Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNUSRB police மற்றும் எஸ்ஐ எக்ஸாமிற்கான ஜிகேக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் 16 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்ட வீடியோலாம் பார்க்காத நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குது. அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதை போய் பார்த்துங்க. நம்ம சேனலோட WhatsApp Group link பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி வாங்க, அப்புறம் நம்ம கொஸ்டின் போகலாம். ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் கற்றைகளை கண்டறிந்தவர் யார்? அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து யார் வந்து ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் கற்றைகளை கண்டறிந்தவர் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் his. Option A தான் கரெக்ட். ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் கற்றைகளை கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ். அடுத்த விஷயம் பாருங்கள். ஒவ்வொரு நியூரானும் டேஷ் நரம்பு தூண்டல்களை ஒரு வினாடி நேரத்தில் கடத்தக்கூடியவை. ஒரு ஆன்சர் 1000. அதாவது ஒவ்வொரு நியூரானும் 1000 நரம்பு தூண்டல்களை ஒவ்வொரு வினாடி நேரத்திலும் கடத்தக்கூடியவை. அடுத்த கொஸ்டின், மனித மொழியின் டேஷ் பெர்சன்டேஜ் பகுதி கொழுப்பால் ஆனது. அதாவது மனித மொழியில் எத்தனை பகுதி வந்து, அதாவது எத்தனை பெர்சன்டேஜ் வந்து கொழுப்பால் ஆனது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் 60%. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். மனித மொழி வந்து 60% பகுதி வந்து கொழுப்பால் ஆனது. உலக சமய மாநாடு நடைபெற்ற இடம். உலக சமய மாநாடு நடைபெற்ற இடம். ஒரு ஆன்சர் அமெரிக்கா. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். உலக சமய மாநாடு வந்து எந்த இடத்துல நடைபெற்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில். யூக்ளினா எதன் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது? அதாவது யூக்ளினா வந்து எதன் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் கசை இலை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். யூக்ளினா வந்து கசை இலை மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது. இந்த கொஷின் வந்து எக்ஸாமில் கேட்டாங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த கொஷின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கொஷின் எக்ஸாமில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். முதன் முதலில் மதிப்பு கூட்டு வரி அறிமுகப்படுத்தப்பட்ட மாநிலம். சரிங்களா? அதாவது முதன் முதல்ல வந்து மதிப்பு கூட்டு வரி, அதாவது வேட் என்கிற வரி வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட மாநிலம் எதுன்னு கேட்குறாங்க. இந்தியாவில். ஒரு ஆன்சர் ஹரியானா. சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் வந்து எக்ஸாமில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஹரியானா. முதன் முதலில் மதிப்பு கூட்டு வரி அறிமுகப்படுத்தப்பட்ட மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானா. இது வந்து நாடு முழுக்க 2005 தான். சரிங்களா? நாடு முழுக்க 2005 தான் வந்து மதிப்பு கூட்டு வரி வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது.
அதாவது இந்தியா முழுக்க வந்து எந்த ஆண்டு வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2005 தான் வந்து வேட்டுங்கிற வரி வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் பாருங்க 2007. சரிங்களா? தமிழ்நாட்டில் வந்து 2007 தான் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, அந்த பேருலாம் இதை கேட்டிருப்பாங்க. வேட் வரி வந்து எந்த ஆண்டு வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது இந்தியாவில் அப்படின்னு கேட்டாங்கன்னா 2005. அதை வந்து இந்தியாவில் வந்து முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானா. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சூரிய கடவுள் என பொருள்படும் சோல் என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? சூரிய கடவுள் என பொருள்படும் சோல் என்ற சொல் வந்து எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா லத்தீன். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சரிங்களா? சூரிய கடவுள் என பொருள்படும் சோல் என்ற சொல் வந்து லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. முதலாம் நரசிம்மவர்மனின் பட்டப்பெயர், அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து முதலாம் நரசிம்மவர்மனுடைய பட்டப்பெயர் எதுன்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஆன்சர் பாருங்கள், வாதாபி கொண்டான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சரிங்களா? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து முதலாம் நரசிம்மவர்மனோட பட்டப்பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா வாதாபி கொண்டான். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இன்னொரு பட்டப்பெயரும் இருக்குது, அதை பற்றி டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம் வாங்க. சிறந்த மல்யுத்த வீரனாய் திகழ்ந்தால் வந்து இவருக்கு வந்து மாமல்லன் என்ற பட்டமும் வழங்கப்பட்டது. சரிங்களா? சிறந்த மல்யுத்த வீரனாக திகழ்ந்தால் வந்து மாமல்லன் என்ற பட்டம் வந்து இவருக்கு வழங்கப்பட்டது. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டாங்க. அதாவது முதலாம் நரசிம்மவர்மனுடைய பட்ட பேர் எதுனா வாதாபி கொண்டான். அதே மாதிரி மாமல்லன், இந்த மாமல்லனுங்கிற கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசியை வென்று வாதாபியை கைப்பற்றியதன் மூலம் வந்து இவருக்கு வந்து வாதாபி கொண்டன் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. சரிங்களா? அந்த வாதாபி கொண்டன் என்ற பட்டம் வந்து எதற்கு வழங்கப்பட்டது அப்படின்னா சாளுக்கிய மன்னன். சரிங்களா? சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசியை வென்று வாதாபியை கைப்பற்றியதனால வந்து இவருக்கு வந்து வாதாபி கொண்டன் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான் அது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உலகிலேயே அதிக மக்கள் அடர்த்தி காணப்படுகின்ற நாடு. சரிங்களா? அதாவது ஐரோப்பா கண்டத்தில் வந்து உலகிலேயே அதிக அளவு மக்கள் அடர்த்தி காணப்படுகின்ற நாடு. ஆன்சர் மொனாக்கோ. சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்ட்.
யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் மாமல்லபுரம் சேர்க்கப்பட்ட ஆண்டு. இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் மாமல்லபுரம் சேர்க்கப்பட்ட ஆண்டு. ஒரு ஆன்சர் 1984. சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பாருங்க, மாமல்லபுரம் கடற்கரை கோவில் என்பது தமிழ்நாட்டில் முதன் முதலில் அமைக்கப்பட்ட கட்டுமான கோயில் ஆகும். சரிங்களா? தமிழ்நாட்டில் முதன் முதலில் அமைக்கப்பட்ட கட்டுமான கோயில் எதுன்னு கேட்டாலும் மாமல்லபுரம் தான். இது பாருங்கள், இரண்டாம் நரசிம்மவர்மன் பல்லவனால் கட்டப்பட்டது. இந்த மாமல்லபுரம் கோயில் கடற்கரை கோயில் கட்டினது யாருன்னு கேட்பாங்க எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. யாருன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். அவரோட பட்ட பேர் இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன். சரிங்களா? ஆப்ஷனில் ரெண்டில் தான் ஒன்று இருக்கும். இரண்டாம் நரசிம்மவர்மன் அப்படி இல்லைன்னா ராஜசிம்மன் இருக்கும். இவர் தான் மாமல்லபுரம் கடற்கரை கோயிலை கட்டினார். மாமல்லபுரத்தோட வேறு பெயர்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கடல் மல்லை, மாமல்லை, மாமல்லபுரம் அல்லது மகாபலிபுரம் போன்ற பெயர்களால் அழைக்கப்படுகிறது. சரிங்களா? இது யுனெஸ்கோவில் 1984 தான் இது சின்னமாக அறிவிக்கப்பட்டது, யுனெஸ்கோ சின்னமாக அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க இதெல்லாம். அடுத்த விஷயம் பாருங்கள், ஐரோப்பா முழுவதும் காணப்படும் முதன்மையான பயிர். சரிங்களா? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த பயிர் ஐரோப்பியா முழுவதும் காணப்படும் முதன்மையான பயிர் கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் கோதுமை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்க, தெற்கு பீடபூமிகளில் மிக பெரியது. தெற்கு பீடபூமிகளில் மிக பெரியது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் அரேபிய பீடபூமி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம். இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்க ஆப்ஷன் எத்தனை மீட்டர் உயரம் கொண்டது எவரெஸ்ட் சிகரம் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் 8848 மீட்டர். சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 8848 மீட்டர் உயரம் கொண்டது எவரெஸ்ட் சிகரம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், புவிக்கு அருகில் 76 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஹேலி வால்மீன்கள் கடைசியாக எந்த ஆண்டு வானில் தென்பட்டது? புவிக்கு அருகில் 76 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஹேலி விண்மீன்கள் கடைசியாக எந்த ஆண்டு வானில் தென்பட்டது? ஒரு ஆன்சர் 1986. சரிங்களா? 1986. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதாவது புவிக்கு அருகில் 76 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஹேலி வால்மீன் நட்சத்திரம். சரிங்களா? ஹேலி வால்மீன் நட்சத்திரம் கடைசியாக எந்த ஆண்டு தென்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1986 தான்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கேபினட் அமைச்சர் அந்தஸ்தை கொண்டிருப்பவர். இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கேபினட் அமைச்சர் அந்தஸ்தை கொண்டிருப்பவர் யாருன்னு கேட்குறாங்க. கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர். இவர் தான் வந்து கேபினட் அமைச்சர் அந்தஸ்தை கொண்டிருப்பார். சரிங்களா? ஒரு ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கேபினட் அமைச்சர் அந்தஸ்தை கொண்டிருப்பவர் யாருன்னா எதிர்கட்சி தலைவர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்க. தேசிய கட்சி குறைந்தபட்சம் எத்தனை மாநிலங்களில் வலிமை உடையதாக இருக்க வேண்டும்? இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டிருந்தோம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4. சரிங்களா? தேசிய கட்சி வந்து குறைந்தபட்சம் 4 மாநிலங்களில் வலிமை உடையதாக இருக்க வேண்டும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. தற்போது உள்ள தேசிய கட்சிகள் எத்தனை எக்ஸாமில் கேட்டாங்கன்னா வந்து தற்போது வந்து 6 இருக்குது. சரிங்களா? தற்போது வந்து 6 தேசிய கட்சிகள் வந்து உள்ளன அப்போதைக்கு. அடுத்த கொஸ்டின், அப்துல் கலாம் இந்தியாவின் எத்தனையாவது குடியரசுத் தலைவராக பணியாற்றினார்? இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின். சரிங்களா? அப்துல் கலாம் வந்து இந்தியாவின் குடியரசுத் தலைவராக வந்து எத்தனையாவது குடியரசுத் தலைவராக பணியாற்றினார் அப்படின்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 11. சரிங்களா? அப்துல் கலாம் வந்து 11வது குடியரசுத் தலைவராக வந்து பணியாற்றினார். அதோட காலம் பாருங்கள். அதோட காலம் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது 11வது குடியரசுத் தலைவர் வந்து ஏபிஜே அப்துல் கலாம் வந்து குடியரசுத் தலைவராக பணியாற்றினார். அதோட காலம் பார்த்தீங்கன்னா 2002லேருந்து 2007 வரை. இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அப்துல் கலாம் வந்து எந்த காலத்து, அதாவது எந்த ஆண்டில் வந்து குடியரசுத் தலைவர் பணியாற்றினார் அப்படின்னு கேட்டாங்கன்னா 2002 முதல் 2007 வரை. இந்த காலத்தில் தான் வந்து இந்த இடைப்பட்ட ஆண்டில் தான் வந்து குடியரசுத் தலைவராக, அதாவது 11வது குடியரசுத் தலைவராக பணியாற்றினார். இவரோட விருதுகள் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பத்மபூஷன், அதாவது அப்துல் கலாம் வந்து பத்மபூஷன் விருது வந்து எப்போ ஆண்டு, அதாவது எந்த ஆண்டு வாங்கினாங்க பார்த்தீங்கன்னா 1981. சரிங்களா? பத்மபூஷன் விருது வந்து 1981 வாங்கியிருக்காரு. அது மாதிரி பத்ம விபூஷன் விருது வந்து 1990 வாங்கியிருக்காரு. பத்ம விபூஷன் வந்து 1990. சரிங்களா? பாரத ரத்னா விருது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாரத ரத்னா விருது பாருங்கள், 1997 வாங்கியிருக்காரு. பாரத ரத்னா விருது வந்து அப்துல் கலாம் வந்து எந்த ஆண்டு வழங்கப்பட்டது அப்படின்னா 1997. அடுத்து ஊபர் பதக்கம் அப்படின்னு ஒரு பதக்கம் வந்து 2009 வாங்கியிருக்காங்க. சரிங்களா? அதை பாருங்கள். அடுத்து பாருங்கள், அப்துல் கலாமின் பிறந்த நாளான அக்டோபர் 15 அன்று உலக மாணவர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. அதாவது இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அப்துல் கலாமோட பிறந்த நாள் இருக்குது பார்த்தீங்களா? அப்துல் கலாம் எப்போ பிறந்தாருன்னா அக்டோபர் 15. இந்த நாளை வந்து உலக மாணவர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இவரை வந்து மக்கள் ஜனாதிபதி அது இவரை வந்து மக்கள் வந்து இந்தியாவின் ஏவுகணை நாயகன் என்றும் அன்புடன் அழைப்பார்கள். சரிங்களா? இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டாங்க, இந்தியாவின் ஏவுகணை நாயகன் என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டாங்கன்னா வந்து அப்துல் கலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்து இவர் எழுதிய நூல்கள் பாருங்கள், இந்துமே வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ரொம்ப இந்த ரெண்டு நூல்கள் வந்து எக்ஸாமில் அடிக்கடி கேட்குற கொஷின் தான். அக்னி சிறகுகள், இந்தியா 2020, இந்த ரெண்டு நூலும் வந்து எக்ஸாமில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. அப்துல் கலாம் இயற்றிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அக்னி சிறகுகள், இந்தியா 2020. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இயற்கை ஆக்சின்கள் எது? அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து இயற்கை ஆக்சின்கள் எதுன்னு கேட்குறாங்க. ஒரு answer A and B, option D தான் கரெக்டு. அதாவது பினைல் அசிட்டிக் அமிலம், இண்டைல் 3 அசிட்டோ நைட்ரைல். சரிங்களா? இது ரெண்டும் தான் வந்து இயற்கை ஆக்சின்கள். அடுத்து பாருங்கள், நரம்பு பலவீனம், உடல் சோர்வு எந்த நோய்க்கான அறிகுறி? இது ஒரு ஆன்சர் பெரி பெரி, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நரம்பு பலவீனம், உடல் சோர்வு வந்து பெரி பெரி நோய்க்கான அறிகுறி. உலக அளவில் எத்தனை சதவீதம் முருங்கை இலை உற்பத்தி இந்தியாவில் உள்ளது? ஆன்சர் 80%. சரிங்களா? உலக அளவில் வந்து 80% சதவீதம் முருங்கை இலை உற்பத்தி வந்து இந்தியாவில் உள்ளது. சிலிக்கா ஏரி எந்த மாநிலத்தில் உள்ளது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து சிலிக்கா ஏரி வந்து எந்த மாநிலத்தில் உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒடிசா, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஒடிசா மாநிலத்தில் தான் வந்து சிலிக்கா ஏரி இருக்கிறது. அடுத்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின் இது. இராணுவம் மற்றும் கல்வி பட்டங்களை தவிர பிற பட்டங்களை தடை செய்யும் விதி. சரிங்களா? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து இராணுவம் மற்றும் பிற பட்டங்கள், அது இராணுவம் மற்றும் கல்வி பட்டங்களை தவிர பிற பட்டங்களை தடை செய்யும் விதி. அது ஒரு ஆன்சர் பாருங்கள், விதி 18. சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. இராணுவம் மற்றும் கல்வி பட்டங்களை தவிர பிற பட்டங்களை தடை செய்யும் விதி ஆர்டிகல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 18. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.